அடடா, ஒரு 10 நிமிஷம் உங்கள் கையில் ஃபோன் இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? சட்டுன்னு ஒரு சின்ன வைப்ரேஷன் கேட்டால் உடனே ஆன் பண்ணி செக் பண்ணுறோமே, ஏன்? நாமெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனையோ மணி நேரத்தை இந்த சின்ன ஸ்க்ரீனில் செலவிடுறோம். இந்த அதிகப்படியான பயன்பாடு நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஃபோன்லேருந்து வரக்கூடிய ப்ளூ லைட் நம்ம தூக்கத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய மெலட்டோனின் ஹார்மோன் உற்பத்தியை தடுக்குது. டெக்ஸ்ட் நெக் அப்படிங்கிற கழுத்து வலியை உண்டு பண்ணுது. ஃபோன்லேயே மூழ்கி இருக்கிறதுனால உணர்வு பரிமாற்றம் இல்லாமல் கடைசியில் தனிமை தான் மிஞ்சும். சோஷியல் மீடியாவில் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவங்க கூட நம்ம வாழ்க்கையை கம்பேர் பண்ணி கடைசியில் ஆன அழுத்தமும் பிரச்சனையும் தான் வருது. இந்த ஃபோன் ரொம்ப அற்புத கருவி தான். ஆனால் எப்போ இது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது. இனிமேல் ஃபோனை யூஸ் பண்ணும் பொழுது ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஃபோன் நமக்கு எஜமானா இல்லாமல் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இதை பற்றி ஆழமான கருத்து கொண்ட ஒரு காணொலியை நான் கதை வடிவத்தில் வெளியிட்டிருக்கேன். அது கீழே இருக்குது, கதை எண் 26. அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்து என்ஜாய்.